ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி வந்த பிதஅத்துல ரெண்டு வகை இருக்குது. ஒன்னு பிதஅத் ஹசனா, நல்ல பிதஅத், இன்னொன்னு கெட்ட பிதஅத். நல்ல பிதஅத்துகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான், கெட்ட பிதஅத்து தான் என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ள கூடாது அப்படிங்கிற ஒரு ரெண்டு கருத்தை வலியுறுத்தி இது ஒரு இந்த மாதிரி சீர்திருத்த பிரச்சாரங்கள் நல்லது இல்லைங்கிறத அவர் முன் வைக்கிறார். ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கிறேன்னு, இஸ்லாத்துல பிதஅத் ஹசனா பிதஅத் செய்யா, அதாவது நல்ல பிதஅத்து கெட்ட பிதஅத்துல ரெண்டு கிடையவே கிடையாது. ஏன் கிடையாதுங்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்ல பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன? ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. நான் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சால் அது ஒவ்வொன்றுமே வழி வழிகேடு. குல்ல பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. குல்ல லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரக நரகத்தை கொண்டே சேர்க்கும். இது வழிகேடு. மார்க்கத்துல நல்ல பிதஅத்து கெட்ட பிதஅத்து என்று ரெண்டு கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பிதஅத்து என்பது நல்லதுங்கிற தோற்றத்தில் தான் உலகத்துல உண்டாகும். கெட்டதுல சாராயம் குடிக்கிறது பிதஅத் ஆகுமா? அது மார்க்கம்ங்கிற பேர்ல உங்கள்ட்ட சொல்ல முடியாது. சாராயம் நீங்கள் குடித்தீர்களே ஆனால் உங்களுக்கு பத்து நன்மை இருக்குன்னு சொல்ல முடியுமா? எதுல பிதஅத்து உண்டாகும்? தொழுகைங்கிற பேர்ல பிதஅத்து உண்டாகும், நோம்புங்கிற பேர்லாம் பிதஅத்து உண்டாகும், திக்ருங்கிற பேர்லாம் பிதஅத்து உண்டாகும், தஸ்பீங்கிற பேர்லாம் பிதஅத்து உண்டாகும். பிதஅத்து என்று சொன்னாலேயே நல்லதுங்கிற போர்வையை போர்த்தி கொண்டுதான் இபாதத்து என்ற போர்வையில் தான் வரும். அப்படி பார்த்தா ஒரு பிதஅத்தை நீங்க தடுக்க இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். நம்ம என்ன விளங்கலங்கன்னு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போட்ட ஆர்டர் என்ன? எனக்கு பிந்தி உருவான எதா இருந்தாலும் அது ரத்து செய்யப்படும். முடிஞ்சு வச்சுக்க. இன்னொன்னு விளங்கணும், மார்க்கத்துக்கு சொந்தக்கார அல்லான்னு ஆயிரும் போது வஹி வராத நான் எப்படி மார்க்கத்தை உண்டாக்க இயலும்? மார்க்கம் வஹி வஹியில் தானே வரணும். அல்லாவிடமிருந்து வஹி மூலமாக அவன் மூலமாக வந்த செய்தி மூலமாகத்தான் இந்த செய்தி மார்க்கம் உண்டாக முடியும். அப்ப நம்ம இப்ப நான் கேட்கிறேன், நல்லதுங்கிறீங்கல்ல, நானா சில நல்லதை சொல்ற சொல்றேன் பாருங்க, நீங்க நீங்களே ஏத்துக்க மாட்டீங்க. நல்லது தானே? சரி, ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா ருக்கு செய்யறான், தொழுகையை தக்பீர் கட்டுறான், ருக்கு செய்யறான். ருக்குல இருந்துட்டு என்ன என்ன செய்யறான்? அலிஃப் லாம் மீம் லாலிகல் கிதாபுல் அரபின்னு சூரத்துல் பக்ரா ஓதுறான். ருக்குல என்ன ஓதுறான்? சூரத்துல் பக்ரா ஓதுறான். நல்லதா கெட்டதா? சினிமா பாட்டா படிச்சான், பக்ரா சூரா தானே ஓதுனா. அது ருக்குல என்ன பண்றான்? யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் கீம் இன்னக மினல் முர்சலீன் யாசீன் ஓதுறான். இத வந்து நல்ல விதத்தை கெட்ட விதத்தை இது பாட்டா படிச்சான், ஆட்டமா போட்டான், அல்லாஹ்வுடைய கலாம ஓதுறான். சுப்ஹான ரப்பியல் அலீம் என்று சொல்வதை விட அல்லாஹ்வுடைய கலாம் சிறந்தது. அல்லாஹ்வுடைய கலாம ஓதுனான்னு இது நல்லதாகுமா? அடே, நான் ஒரு ரசூலை அனுப்பியிருக்கிறேன், குனியும் போது என்ன ஓதுன்னு நான் சொல்லி தந்திருக்கிறேன், நீ எனக்கு நீ பாடம் சொல்லி தெரியாது, என்ன எடுத்துக்குவான?
நீங்க குர்ஆன் ஓதுனீங்க நல்லா எடுத்துருவானா? அல்லாஹ்வுடைய ரசூலை விட நீ அதிக பிரசங்கி தரம் தரம் பண்றது நம்மளை போல தண்டிப்பானா? நல்ல பிதத்துனா நல்ல பிதத்தான பாட்டா படிச்சான் அப்ப ருக்குல யாசின் ஓலான்னு ஃபத்வா கொடுத்துருமா? இனிமே இனிமே பண்ண முடியாது. மார்க்கத்துல வந்து நல்ல நல்லதுங்கிற பேர்ல எதுவும் எல்லாம் இல்ல. அத்தையாத்துல உட்கார்ந்துகிட்டு நம்ம அல்ஹம்து ஹம்து சூரா ஓதிட்டு இருக்க முடியுமா? குர்ஆன்லயே சிறந்த அல்ஹம்து சூரா அத்தையாத்துல உட்கார்ந்துகிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஏன்டா ஓதுற? அத்தையாத்தோட நல்லது தானே, இது எவ்வளவு சிறந்தது, நான் தான் ஓதுறேன். அடே அல்ஹம்து சிறந்த சிறந்தது தான்டா, இந்த இடத்துல எதை ஓத சொல்லி உனக்கு அது செய்யு அப்படி எல்லாம் கேட்பானா? இல்ல நீங்க நல்லது நல்ல நல்லது உண்டாக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவானா? நோன்பு வைக்க வைக்கிறான், அல்லாஹ் பட்னி கிடைக்கிறான், நல்லதுதான் இது இது சூரியன் மறைஞ்சிருச்சு, அவன் என்ன பண்றான்? நான் இஷா வரைக்கும் பட்னியா கிடப்பாங்கிறான். மகரிபோட நோன்பு முடிச்சிருந்தான் அவன் அவன் என்ன செய்யறான்? நான் நீங்கள் எல்லாம் பன்னெண்டு மணி நேரம் பட்னியா இருக்கிறீர்கள், நான் இன்னும் இன்னொரு எண்பது நிமிஷம் கூட இருக்க போறேன், இன்னும் நல்லதுதானே அல்லாவுக்காக தானே பண்ணி இருக்க போறேன், நான் நான் மனுஷனுக்காக பண்ணி இருக்க போறேன், அல்லாவுக்காக இன்னும் கொஞ்சம் கூட தியாகம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இஷா வரைக்கும் நோன்பு திறக்காம இருந்தா நடந்த நன்மையா தீமையா இது? அப்ப இஷாவுக்கு நோன்பு திறப்பான் இனிமே? அப்படி ஒரு அஜர்த்து பயன் பண்றார். இனிமேல் நாளையிலிருந்து இஷாவுக்கு பாக்கு பாங்க சொன்ன பிறகு நோன்பு திறங்கள், நோன்பு திறக்கிறதுக்கு டைம் மாத்தி விட்டோம், அந்த காலத்துல உள்ளதை விட இந்த காலத்துல என்ன செய்யணும், நம்ம கூடுதலாக தியாகம் செய்ய வேண்டி இருக்குது அப்படின்னு சொன்னார்னா நல்லதுன்னு ஏத்துக்கிறீங்களா? இது சொல்ல உனக்கு யார் அதிகாரம் கொடுத்துருக்காருன்னு கேட்பீங்களா? அப்ப நல்லதுங்கிற பேர்ல எல்லாம் நீங்க உண்டாக்க முடியாது. ஒரு சிஸ்டம்னா சிஸ்டத்துக்கு சொந்தக்காரன் சொந்தக்காரன் தான் உண்டாக்கணும். அவன் எதை உங்களுக்கு சிஸ்டம் போட்டு தந்தானோ அதை நீங்க மீறக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்றீங்க, பிள்ளைய சேர்க்கறீங்க, புழு கலர்ல சட்டை சட்டை இருக்கணும், கருப்பு கலர்ல பேண்ட் இருக்கணும், வெள்ளை கலர்ல பேண்ட் இருக்கணும் இருக்கணும் யூனிஃபார்ம் உங்களுக்கு சேரான் சொல்றான். நீங்க என்ன பண்றீங்க? என் புழு போட்டு தான் கலரும், என் வெள்ளை திறந்தது இல்லையோ, நாங்க வெள்ளை போட்டு என் பிள்ளை அனுப்ப ஒத்துக்குருவானா? ஒரு மனுஷனை என்ன பண்றான்னு கேட்டா அவன் போட்ட யூனிஃபார்மை விட நல்ல நல்ல நீங்கள் அணிந்து கொண்டு போனாலும் ஒத்துக்க மாட்டாங்களாம். நல்லதுண்டா எங்க ரூல் ரூல் தான். ஒரு மனுஷன் ரூலை மீறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லாம அவன் அவன் சொல்ல கேட்டு நடக்கிறீங்க. கடைசியா ரப்பு ரூல் நீங்க மீறுவீங்களா? ரப்பு ரூல் போடுறான், அடே வெள்ளை போடுறான், வெள்ளை தானே போடணும், கெட்டதான் நான் சொல்றது நீ செய்யணும், நான் எஜமானி அடிமை அப்படின்னு அல்ல ஆர்டர் போட்டிருக்கும் போது இல்ல இல்ல உனக்கு உனக்கு மேல எங்களுக்கு நல்லது தெரியும், நீ நல்ல நல்லது சொல்லல, நாங்க நல்ல விதத்தை கண்டுபிடிச்சிட்டோம், அதை நாங்க செய்யறோம் ஒத்துக்கிறோம்னால அடிப்படை விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்துல நல்லதுங்கிற பேர்ல கூட எதுவுமே எதுவுமே செய்ய முடியாது. அந்த அந்த பேர்ல தான் பிதத்துகள் உண்டாகுது. பிதத்துகள் எப்படி உண்டாகும்? மௌலிது ஓதுறான், எதுக்கு ஓதுக்கு ஓதுறான்? காரணம் கேட்டு ரசூலுல்லாஹ் புகழ் நல்லதுதான் சொல்லுவான். கேட்டு பாருங்க, ஏன்டா ஓதுறேன்? ரசூலுல்லாஹ் புகழ்றோம் அப்படிமா. ஏன்டா கத்தம் ஓதுற? குர்ஆனை ஓதுறோம், குர்ஆன் நன்மை இருக்குல்ல, அந்த எந்த ஒரு கிடைக்கும்ல, அது நல்லதுதான் சொல்றான். கெட்ட என்ன சொல்றான்? அப்ப மார்க்கத்துல என்ன இல்ல, நல்ல பிதத்து கெட்ட பிதத்துலாம் கிடையாது. ஜும்மாவுக்கு ஒரு பொறுப்பாங்க தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பிந்தி வந்த சஹாபாக்கள் சில பேர் ரெண்டு ஆக்கிட்டாங்க, ஒழிக்கணும் அதை. ரசூலுல்லாஹ்வுக்கு மேல உஸ்மான் ரலியல்லாஹு பெரிய ஆளா? ரசூலுல்லாஹ் சும்மா ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு சொன்னாங்கன்னா நீங்க ரெண்டு ஆக்கி இருப்பீங்க.
அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, உஸ்மான் சொன்னாலும் ஏத்துக்கலாங்கிறாரு. அப்ப உஸ்மான் சொன்னால ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன பண்றது? இப்ப உஸ்மான் ரசூலுல்லாவா நமக்கு? முகமது ரசூலுல்லாவா? உஸ்மான் ரசூல் ரசூலுல்லாவா? லா இலாஹ இல்லல்லாஹ் உஸ்மான் ரசூலுல்லாஹ்னு கலிமா மாத்திர முடியுமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு சொன்னார்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் சொல்றோம்? உஸ்மான் செஞ்சாங்க அங்கன்னு காரணம் சொல்றோம். அப்ப ரசூல் செஞ்சது, அபூபக்கர் செஞ்சது, உமர் செஞ்சது அதில் மார்க் இல்லையா? எதை எதை மார்க் மாக்குறது? அப்பன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தூக்கி குழி குழி தோண்டி புதைச்சுவிட்டு பாங்கு சொல்லி முடிச்ச உடனே செலவாத்து சொல்ல சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவனும் சொல்ல வேணாம், முந்தி சொல்லிட்டு இருக்கிறான். பாங்குக்கு முந்தி செலவாத்து கிடையாது, பாங்குக்கு பிந்தி செலவாத்து சொன்னது. இவன் என்ன பண்றான்? பாங்குக்கு முந்தி மைக்கேல் நின்று அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் இன்னல்லாஹ மலாயிகத்துஹுன்னு சொல்றான். கேட்டேன்னு சொல்றான், என் செலவாத்து சொல்றது நல்லது தானே, நம்ம என்ன பண்ணணும்? செலவாத்து நல்லது தானே. இப்ப பாரு வேடிக்கை, ஐஷா நம்ம போய் என்ன செய்யணும்? நம்ம புது பாங்கு அங்க அடிக்கணும். அலிபுலாமின் அலிக்கு தபுலா அருளா அரபி பாங்கு சொல்லாம முதலில் முதலில் புத்தகம் நல்லது அப்படின்னு ஒரு மணி நேரம் ஓதிவிட்டு அப்புறம் பாங்கு சொன்னா ஒத்துக்குருவானா? என் குரான் தானே ஓதுனேன், நல்ல வேலை செஞ்சு ஒத்துக்குவானா? இந்த இடத்துல என் குரான் ஓதுனேன், பாங்குனா பாங்கு சொல்ல சொல்லிட்டு போ. இப்படிதான் மார்க்கம் ஃபர்ஸ்ட் விளங்கிடணும்.